அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஆவணி மாதம் செவ்வாய்க்கிழமைங்க. செவ்வாய்க்கிழமைனாலே அது முருகப்பெருமானுக்கு உகந்த நாளுங்க. செவ்வாய்க்கிழமையில நம்ம என்ன வேண்டுதல் முருகப்பெருமான்கிட்ட வச்சாலும் அந்த வேண்டுதல் வந்து 100% நமக்கு நிறைவேற்றி கொடுப்பார் அந்த முருகப்பெருமான். செவ்வாய்க்கிழமையில நம்ம வந்து எப்படி வழிபாடு செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்திரிச்சி குளிச்சுட்டு நம்ம வீட்டில் பூஜை ரூமில் இருக்க முருகர் படம்னாலும் சரி, முருகருடைய சிலை அல்லது வேல் என்ன வச்சுருக்கீங்களோ அதை நல்லா பன்னீர் வச்சு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அவருக்கு பிடிச்ச செவ்வரளி மாலை வாங்கி போட்டு நெய் தீபம் ஏற்றி, அதாவது நெய் தீபம் ஏற்றும் போது எப்போதுமே வந்து பஞ்சு திரியில் தான் நெய் தீபம் ஏற்றணும். ஒரு அகல் விளக்கு எடுத்து நெய் தீபம் ஏற்றிட்டு அவருக்கு பிடிச்ச நெய்வேத்தியமாக பால் பாயாசம் இல்லைன்னா வெண்பொங்கல், ஒன்றுமே முடியலைன்னா பாலில் கொஞ்சம் சர்க்கரை ஏலக்காய் பொடி போட்டு நெய்வேத்தியம் வச்சு வெத்தலை பாக்கு வச்சு பழங்கள்லாம் வச்சு மனசார தூப தீபம்லாம் காட்டி முருகப்பெருமான்ட நமக்கு என்ன தேவையோ அந்த வேண்டுதல் செய்யலாம். முக்கியமாக சொந்த வீடு அமையணும்னு நினைக்கிறவங்க இந்த செவ்வாய்க்கிழமை, அது செவ்வாய் ஓரையில் முருகப்பெருமானை வழிபடும் போது நமக்கு அந்த சொந்த வீடு யோகங்கிறது கண்டிஷனாக அமையுங்க. அதாவது நிலம் சம்மந்தமான எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்ம முருகப்பெருமானை வேண்டும் போது நிலம், கோர்ட்டு வழக்கு எந்த ஒரு விஷயத்தையும் அவர் வெற்றி நமக்கு அந்த இடத்துல வெற்றியே நமக்கு கிட்ட அளவுக்கு அவர் நமக்கு அருள் புரிவாருங்க. செவ்வாய்க்கிழமையில இப்படி நம்ம வழிபாடு செய்யும்போது நம்ம வந்து 2 பேருக்கு அன்னதானங்கிறது கொடுக்கணுங்க கண்டிஷனாக. அதாவது ஏழை எளியோருக்கு, அதாவது உடல்நலம் முடியாத யாராவது இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து அன்னதானம் கொடுக்கணும். விரதம் இருந்துட்டு கூட நம்ம இந்த வழிபாடை செய்யலாம். அதாவது வந்து பகல் பூரா வந்து உணவு எதுவும் எடுத்துக்காமல் நம்ம வந்து விரதம் இருந்துட்டு நம்ம இந்த வழிபாடை செய்யலாம். விரதம் இருக்க முடியாதவங்க பால் பழம் சாப்பிட்டுட்டு இல்லைன்னா சைவ சாப்பாடு சாப்பிட்டுட்டு கூட நம்ம வந்து இந்த வழிபாடை செய்யலாம். இந்த வழிபாடு செய்யும்போது நம்ம வந்து பகல் பூரா முருகப்பெருமானுக்குரிய கந்த சஷ்டி கவசம், முருகப்பெருமானுடைய தோத்திரங்கள், இந்த முருகனுடைய மந்திரங்கள் இதையே நம்ம பாடி, அதாவது அந்த புக்கே நம்ம படிச்சுட்டு வேறு எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாதுங்க. இந்த முருகப்பெருமானுக்கு நம்ம என்ன வேண்டுறோமோ அந்த சிந்தனையிலேயே நம்ம இருக்கும்போது நமக்கு அது கண்டிஷனாக 100% நிறைவேறுங்க. இப்படி 9 செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடும்போது நமக்கு ஜாதகத்தில் ஏதாவது செவ்வாய் தோஷங்கிறது இருந்தால் கூட அந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். முக்கியமாக அன்னைக்கு வந்து நம்ம வந்து பூஜை அறையில் நம்ம வந்து முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்யும்போது முருகனுடைய பாடல்களை கண்டிஷனாக பாடணும். ஒன்றுமே தெரியல, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் சரவணபவா போற்றின்னு சொல்லி 108 தடவை மலர்கள் எடுத்து முருகப்பெருமான் படத்துக்கிட்ட இருந்து அர்ச்சனை செஞ்சு மனமுருகி வேண்டும் போது நம்ம கேட்ட விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும். சாயந்தரம் பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலை போய் முருகருக்கு அபிஷேகத்துக்கு தேவையான ஏதாவது ஒரு பொருள், பன்னீர், இளநீர், உங்களால் என்ன முடியுதோ அதை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்துட்டு அங்கேயும் ஒரு நெய் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை மனசார வழிபடுங்க. இப்படி 9 செவ்வாய்க்கிழமை நீங்கள் வழிபடும்போது உங்களுக்கு வந்து சொந்த வீடுங்கிற கனவு கண்டிஷனாக அமைஞ்சிருங்க. எல்லாருக்கும் சொந்த வீடு வேணுங்கிறது ஒரு பெரிய கனவாக இருக்கும். அந்த கனவு நிறைவேறணும்னா நம்ம முருகப்பெருமானை தாங்க வழிபடணும். முருகப்பெருமான் வந்து செவ்வாயுடைய காரகத்தர் அப்படின்னு சொல்லுவாங்க, மங்களகாரன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அப்போ அந்த முருகப்பெருமானை வழிபட வழிபட நமக்கு வந்து நம்ம வந்து ஒரு இடம் வாங்கி போட்டிருந்தாலும் அதில் வீடு கட்ட முடியும். இப்போ வந்து இடமே வாங்கலைன்னாலும் எப்படியாவது ஒரு நிலையில் நமக்கு ஒரு சொந்த வீடுங்கிறது அமைஞ்சிருங்க. எங்கள் வீட்டில் வந்துட்டு மாலையில் கோயிலில் போய் வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்து உங்கள் விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கலாம். இப்படி 9 செவ்வாய்க்கிழமை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சு வாங்க. அந்த 9 செவ்வாய்க்கிழமைக்குள்ளே கண்டிஷனாக உங்களுக்கு வந்து சொந்த வீடு யோகங்கிறது அமைஞ்சிருக்கும். சரி, நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை இருக்குதுன்னு நினைக்கிறவங்க என்ன செய்யலாம், இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் யாருக்கு கடன் கொடுக்கணுமோ அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச தொகையை கடனாக கொடுக்கலாம். அப்படி கடன் கொடுக்கும்போது நான் அந்த கடன்கிறது கூடிய விரைவில் அடைஞ்சு தீரும். இந்த கடன் விஷயமானாலும் சரி, வீடு விஷயமானாலும் சரி, செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் முருகப்பெருமானை நம்ம எவ்வளவுக்கு எவ்வளோ வழிபடுதமோ அவ்வளவுக்கு அவ்வளோ அந்த விஷயம் நமக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த வீட்டுக்குனாலும் சரி, கடன் பிரச்சனைகள் முருகப்பெருமானை இருக்க பிடிச்சிக்கோங்க. இருக்க பிடிச்சிட்டு முருகா நீதான்ப்பா எனக்கு எல்லா வழியும் காட்டணும்னு அவருடைய பாதத்தில் சரணடைஞ்சிருங்க. அப்படி சரணடைஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லாமே சக்ஸஸாக தாங்க இருக்கும். நீங்கள் தொடர்ந்து இந்த 9 செவ்வாய்க்கிழமையும் செய்யுங்க. செஞ்சு வரும்போது உங்களுக்கு வந்து அவருடைய அருளால் உங்களுக்கு கேட்ட வரம். பொதுவாகவே எல்லாருக்கும் ஒரு சொந்த வீடு இருக்கணும், எந்த கடனும் இல்லாமல் நல்ல ஒரு வாழ்க்கை அமையணும்னு. இது ரெண்டுமே முருகப்பெருமான் அமைச்சு தருவார். நானும் உங்களுக்காக முருகப்பெருமான்ட்ட வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.